வணக்கங்க. ஒரு பத்து ஏக்கரில் ஒரு நல்ல டிடிசிபி சைட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. classic avenue அப்படிங்கிற நேமில் வந்து இந்த சைட் வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராஜெக்ட் எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம coimbatore இல் saravanampatti ஐடி ஹப் எல்லாருக்குமே தெரியும். saravanampatti பஸ் ஸ்டாண்டு ஐடி பார்க்லேருந்து ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் டைம், அதாவது ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோமீட்டரில் இந்த சைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எக்ஸாக்டாக ஆக்சஸ் பண்ணிடலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம coimbatore டு சத்தி ரோட்டில் கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல்லேருந்து கருவலூர் போகிற ரோட்டில் மசகவுண்டன் செட்டிபாளையம் ஊருக்கு பக்கத்துலேயே இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. இரநூத்தி பத்து சைட்டோட வடக்கு கிழக்கு கார்னர் சைட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இந்த ப்ராஜெக்டில் என்ன ஹைலைட் பாயிண்ட் அப்படின்னா, ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து மூணு, மூன்றரை சென்ட், நாலு சென்ட் வரைக்கும் எல்லா அளவுலையுமே வந்து plot இருக்குது. முப்பதுக்கு நாற்பது, முப்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு, முப்பதுக்கு ஐம்பது, இப்படி எல்லா அளவுலையுமே வந்து உங்களுக்கு சைட் வந்து சேலுக்கு இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபா வருது. உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் லோன் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து மேக்ஸிமம் land பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் லோன் எடுத்துக்கலாம். இந்த ப்ராஜெக்ட்டில் வீடு கட்டணும் அப்படின்னா டூ பிஹெச்கே வந்து முப்பத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து கட்டித்தரலாம். த்ரீ பிஹெச்கே வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்தே உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமைஸ்டாக பிளான் போட்டு நம்மளே ஓன் டீமை வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒரு மூணுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா முன்பணம் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ப்ராஜெக்ட்டில் நீங்கள் வந்து வீடு வந்து கட்டிக்கலாம். நல்லா நாற்பது அடி முப்பத்தி மூணு அடி தார் road, arch, compound wall, street light எல்லாமே சைட்டுக்குள்ளே பண்ணியிருக்குங்க. மூலக்குருமலை ஊர் ஒட்டியே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வீடு பக்கத்தில் சைட் ஒட்டி இருக்குது. கடை, பஸ் ஸ்டாண்டு எல்லாமே பக்கத்தில் இருக்குது. உள்ள இபி ஃபெசிலிட்டிஸ், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. சைட்டில் பார்த்துட்டு இருப்பீங்க, உள்ளே இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குது. பக்கத்துலேயே சுற்றி வீடு இருக்குது. சைட்டுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு வீடு ஆகிட்டு இருக்கு. பக்கத்தில் ஏழே முக்கால், எட்டு லட்சம், எட்டரை லட்சம் மார்க்கெட் போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா. இதுலேருந்து ஸ்லைட்லி நீங்கள் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ பேங்க் லோன் வந்து இடத்துக்கு வீட்டுக்கு ரெண்டுக்குமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். classic avenue ப்ராஜெக்ட் வந்து பாருங்கள். இந்த ப்ராஜெக்ட்டில் டிடிசிபி, ரேரா அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்லேருந்து saravanampatti, கீரணத்தம், குரும்புபாளையம், கோயில்பாளையம், அவினாசி ரோடு, நீலம்பூர், அரசூர், தென்னம்பாளையம் எல்லாமே ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.